நாங்கள் ஒன்றாக போட்டியிடும் பொழுது மகத்தான வெற்றியை தான் பெற்றிருக்கோம்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிச்சு வச்சீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த சீட் ஷேரிங் வந்து இந்த வாட்டி எங்களுக்கு அதிகமா கொடுக்கணும் காங்கிரஸுக்கு அப்படின்னு, பிளஸ் பவரும் கொடுக்கணும் அப்படின்னு
இல்ல, சீட் ஷேரிங் அதிகம்ன்றது எல்லா கட்சிக்கும் இருக்க எதிர்பார்ப்பு. சரி, ரெண்டு மாடல் இருக்கு. ஒன்று, மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்தா இன்னொருத்தரை சேர்த்துக்கிட்டா தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ வந்து பார்ட்டிசிபேஷன் வரலாம். அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்துச்சு, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்.
ஆறுல கிடைச்சது.
அது என்ன பொறுத்த வரைக்கும் தவறு. இன்னொன்று மாடலு, மெஜாரிட்டி வந்தால் கூட்டணி வச்சுக்க வேண்டாம், கூட்டணி கட்சிகளுக்கு வந்து சீட் கொடுக்க இடத்த மந்திரி சபையில் இடம் கொடுக்க வேண்டாம் ஒரு மாடல் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி இருக்கு. ஆனாலும் ஜனசேனாவே பிஜேபியும் கவர்மெண்ட்ல சேர்த்துருக்கு. பிஜேபி கவர்மெண்ட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்ல அப்சல்யூட் மெஜாரிட்டி இருக்கும்போது கூட கூட்டணி கட்சிகளை எல்லாம் என்டிஏல எல்லாம் கவர்மெண்ட் சேர்த்தாங்க. அதனால எங்களுக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி இருக்கிறதுனாலே தேர்தலுக்கு முன்பாக வைத்திருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில இடம் இல்லைன்னு சொல்ற ஆர்குமெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பொருந்தாது. ரொம்ப ஐம்பது அறுபது வருஷம் ஆகி போச்சு காங்கிரஸ். அது யதார்த்த ஏக்கம் தானே. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா எதுக்கு நாங்கள் கட்சியா இருக்கிறோம்? எங்க எங்க பிரதிநிதிகள் கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும். கவர்மெண்ட்ல ஃபார்ம் பண்ணாங்க, கவர்மெண்ட்ல எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் வேணும். ஒரு காலத்துல நாங்களும் கவர்மெண்ட் ஹெட் பண்ணணுன்ற ஆசையில தானே பண்றோம். நாங்க எதுக்கு மத்தியில மட்டும் ஆசைப்படலாம், தமிழ்நாட்டில் ஆசைப்படக்கூடாதா? அதனால இது ஒரு யதார்த்தமான எதிர்பார்ப்பு தான். இந்த யதார்த்த இந்த எதிர்பார்ப்பு எப்படி பேச்சுவார்த்தையின் மூலமாக, சூழல் மூலமாக அது அதற்கு வந்து ஒரு
திமுக.